சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் எப்படி விட்டாங்க, ஏன் விட்டாங்க? அந்த முதியோர்களுடைய பஸ் பாஸை ஏன் கடைசி நேரத்தில் இப்போ கொடுத்தாங்க? வேக வேகமாக அந்த ஒரு திட்டத்தை அமுல்படுத்துகிறோடைய நோக்கம் என்ன? இதுக்கு நான் என்ன உதாரணம் சொல்லுவேன், பல்லு பிடுங்கிறதுக்கு ஒருத்தன் டாக்டர்கிட்ட போயிருக்கேன், பல் டாக்டர்கிட்ட. அவர் சீக்கிரம் பிடுங்குங்க சார் ரொம்ப வலிக்குதுன்னா அவர் வேகமாக இன்ஜெக்ஷனை போட்டு வேகமாக பிடுங்குறாரு. அது அப்பா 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 என்னடா பல்லு வரவே மாட்டேங்குது, என்ன பல்லா பனைமரமாக இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. அப்புறம் டாக்டர் வாயை திறந்து பார்க்குறாரு, பல்லை விட்டுட்டு நாக்கை பிடுங்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு பல் டாக்டர் நாக்கை பிடுங்கின மாதிரி தான் Jayalalitha வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் அவசர அவசரமாக இந்த முதியோருக்கு பஸ் பாஸ் கொடுக்குறேன்ட்டு ஒரு நூறு பேர்த்துக்கு மட்டும் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இருபது லிட்டர் குடிநீரை வந்து ஸ்மார்ட் கார்டு கொடுத்து போய் இந்த இப்போ இதெல்லாம் அமைக்க போகிறோம், ஸ்மார்ட் கார்டை பயன்படுத்தி நீங்கள் இருபது லிட்டர் பிடிச்சிக்கிறீங்கன்னாங்க. ஒன்றும் தொடங்கலை. இதுக்கு நான் என்ன உதாரணம் சொல்லுவேன்னா, ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சால் தான் அவன் பயன்படுத்துவான் அப்படின்ட்டு தன்னுடைய கணவன்கிட்ட வந்து செல்ஃபோன் வாங்கி கொடுக்க சொல்லி ஒரு மனைவி கேட்குறா. வாங்கி கொடுத்துட்டாரு. நான் வேலைக்கு போனேன்னா ஒரு பதினோரு மணிக்கு நீ குளிச்சுக்கிட்டே கூட பேசு, துவைச்சிக்கிட்டே கூட பேசு, நம்பரை கொடுத்துட்டார் வீட்டுக்காரர். பதினோரு மணிக்கு அவர் வேலைக்கு போனோன்னா அவர் கொடுத்த நம்பரை போட்டு மனைவி காதில் வைக்கிறா. காதில் வைக்கிறப்ப ரிங் போகுது, கணவன் பேசலை, ஒரு பொம்பளை பிள்ளை பேசுது. நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறார். ஐயோ, இருந்தாலும் ஃபோனையும் வாங்கி கொடுத்துட்டு இன்னொருத்தி கூட தொடர்பில் இருக்கான், அவளே நம்மள்கிட்ட இப்படி பேசுகிறாளே அப்படின்ட்டு அந்த அம்மா அழுதுகிட்டு மாமியார்கிட்ட போகுது. என்ன உன் மகன் இப்படி இன்னொருத்தி கூட தொடர்பில் இருக்கான்? ஏன் என் மகன் ரொம்ப நல்லவன், இங்கே கொண்டா நான் போடுறேன் ஃபோனை அப்படின்ட்டு அந்த அம்மா போடுது. அதே பொண்ணு வேறு வசனம் பேசு, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார். நீ பேசுகிறப்பயாவது உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தால் இப்போ கூட்டிக்கிட்டே ஓடிட்டான் போல இருக்குடி அப்படின்னு மாமியாரும் மருமகளும் அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு மொபைல் ஃபோனை முறையாக பயன்படுத்த தெரிஞ்ச தெரிஞ்ச பிறகு தான் அதை கொடுக்கணும். இன்றைக்கி முக்கியமான மகளிர் தலைவிகளுக்கெல்லாம் மொபைல் ஃபோன் கொடுக்குறேன்னாங்க. இன்றைக்கி அது வரைக்கும் அதுவும் கொடுக்கல. ஸ்மார்ட் கார்டுனா நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அதை பயன்படுத்தி இருபது லிட்டர் குடிநீர் நீங்கள் வாங்கிக்கலான்னாங்க. அதுவும் வந்து காணல் நீராக போச்சு. இது மாதிரி இந்த நடைமுறை சம்பவங்களை எடுத்து எடுத்து
பிரச்சனை ஆ பிரச்சனைகள் நீங்கள் நிறைய மேடைகளை அளிக்கிறீங்க. ஆனால் ஊடகங்கள், பொதுவாக வட இந்திய ஊடகங்களாகட்டும், கருத்து கணிப்புகளின் மீதான உங்களுடைய நம்பிக்கை என்னங்கிறதையும் சேர்த்தே சொல்லுங்கள். கருத்து கணிப்புகள் பெரிய அளவில் இன்னும் கூட AIADMK முந்தி கொண்டிருப்பதாகவே தான் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில கருத்து கணிப்புகள் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் கடுமையான போட்டிகள் என்கின்றன.
போட்டு
இது ஒரு ஒரு ஃபுல் ஸ்வீப்பில் மிக பெரும்பான்மையான பலத்தோடு திமுக ஆட்சி அமைக்கும் என்பது போன்ற கருத்து கணிப்புகள் இதுவரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் கூட வரல அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கருத்து கணிப்புகள் மீதான கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு இந்த மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. நீங்கள் அப்படி தான் பார்க்குறீங்களா? கருத்து கணிப்பை நீங்கள் எப்படி மதிப்பிடுவீங்க?
கருத்து கணிப்புங்கிறது எப்பயுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக எப்பயுமே அந்த தேர்தல் தொடங்குற வரைக்கும் இருக்கும்.
இப்போ இன்னும் தேர்தலுக்கு ஒரு முப்பது நாள் இருக்குது, முப்பத்தஞ்சு நாள் இருக்குது.
முப்பத்தெட்டு நாட்கள், முப்பத்தி ஏழு நாட்கள் இருக்கு.
இனிமேல் இப்போ என்ன திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் இப்போ காங்கிரஸ் அல்லாமல் மனிதநேய மக்கள் கட்சி, இது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இப்போ கிருஷ்ணசாமியோட புதிய தமிழகம், இப்படி புது புதுசாக சின்ன சின்ன கட்சிகள் வந்து அதனுடைய பலம் இப்போ கூடிக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மக்களுடைய மனநிலை வந்து யார் ஜெயிப்பாங்கிற ஒரு கணிப்புக்கு வந்துடுவாங்க. makkal nala kootani மேலே சுத்தமாக அவங்களுக்கு நம்பிக்கை இழந்து போச்சு. காரணம், இன்னைக்கு vaiko வந்து கலைஞரை பற்றி பேசி அதுக்கு மன்னிப்பு கேட்குறதுலேயே அவருக்கு நேரம் சரியாக போயிடும். இதே மாதிரி Vijayakanth அவர் நேரம் மேடையில் சந்திக்கிறது எப்படி நடக்க போகுதோ தெரியல, என்னென்ன கொடுமை நடக்க போகுதுன்னு தெரியல. அது கூட நான் நேற்று ஒரு உதாரணம் சொன்னேன். vaiko எப்பயுமே வந்து வெளிநாட்டு தலைவர்களை தான் உதாரணமாக சொல்லுவார். நான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய Vijayakanth அவர்களை பார்க்கிறேன், அவரிடம் இருப்பது ஒரு சேக்குவாரா, ஒரு சேக்குவாரா அப்படிங்கிறாரு. Vijayakanth உட்காந்துட்டு இன்னும் யாரை சேக்குவாரா சேர்க்க மாட்டாரான்னுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே சேர்ந்தவங்களே காப்பாற்ற முடியல, ஏன்னா சே யாரையா சேர்க்க போகிறா, சேக்குவாரா, யார் சேக்குவாரா அப்படின்னா, சேக்குவாராங்கிறது கட்சியில் சேக்குவாரா சேர்க்க மாட்டாரா இல்லைங்க, அவர் ஒரு பெரிய தலைவர், அவரை பற்றி எதுக்கு இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காருன்ட்டு இப்படிலாம் மேடையில் கூத்து நடக்கும். அந்த கூட்டணி வந்து இன்றைக்கி மக்களால் நிராகரிக்க, டஃப் ஃபைட் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கு தான். இப்போ கூட்டணி க பலம் வந்து திமுகவுக்கு கூடிக்கிட்டே போகிறது வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஐடியா வரும். அடுத்த ஆளுங்கட்சியின் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெறுப்பு இன்றைக்கி மக்கள்கிட்ட இருக்குது. திட்டங்கள் சரிவர செயல்படுத்தலை, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யலைன்னு இந்த அதிமுகவிலிருந்து வெறுப்பாகக்கூடிய ஓட்டுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திமுக பக்கம் வந்து இப்போ இந்த கருத்து கணிப்பில் ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட்டு திமுகவுக்கு அதிகமாகி இந்த காலகட்டத்தில் அந்த திமுகவுக்கு ஒரு நல்ல ஸ்வீப் வரும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்குது.
பொதுவாக எதிர்ப்பு அரசியல் மட்டுமே இங்கே பண்ணப்படுகிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருகிறது. AIADMK வின் மீதான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக, makkal nala kootani மீதான விமர்சனங்கள், இன்ன பிற கட்சிகளின் மீதான விமர்சனங்கள், நாங்கள் என்ன செய்தோம் அப்படிங்கிறத யாருமே இங்கே பட்டியலிடலையோ அப்படின்னு தோணுகிறது. கடந்த இதற்கு முந்தைய ஐந்து ஆண்டு கால திமுக ஆட்சியில் நாங்கள் இதில் இதை செய்தோம் என்று சொல்லி நீங்கள் எதையெல்லாம் சுட்டிக்காட்டி வாக்குகள் உங்களால் சேகரிக்க முடியும்? நீங்கள் அந்த மாதிரி என்ன பிரச்சார முறையை கையாளுறீங்க?
கலைஞருடைய ஆட்சியில் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு அந்த திட்டத்தில் வந்து கையெழுத்து போட்டார். ஏழாயிரம் கோடி விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செஞ்சார். அதாவது நகையெல்லாம் அடகு வச்சுட்டு வரப்பில் உட்காந்து கண்ணீர் சிந்திக்கிட்டு இருந்த விவசாயினுடைய க கண்ணீரை துடைச்சது டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில். ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி கூட ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் போய் வைத்தியம் பார்க்க முடியாது. ஏன்னா டாக்டர்கள்லாம் வந்து வாயில் டார்ச் அடிச்சுட்டு மூக்கில் டார்ச் அடிச்சுட்டு அப்படியே பாக்கெட்லேயும் சேர்த்து டார்ச் அடித்தார் ஒரு டாக்டர். என்னடான்னு கேட்டால் பாக்கெட்டில் என்ன வச்சுருக்கான்னு பார்த்துட்டு தான் அவனுக்கு வைத்தியம் பண்ணணும். அவன் பத்து ரூபா வச்சுருக்கான். ஆனால் டாக்டர் சொல்கிறாரு, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ எந்திரிச்சு போங்கிறாரு. இல்லை சார், மயக்கம் வந்து ரத்தம் வாந்தி வந்துச்சு சார், வருவில்லை, ஆனால் ஒன்றும் இல்லையா, உனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லை. ஏன் அவனுக்கு ஒன்றும் இல்லைங்கிறாருன்னா அவன்கிட்ட ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லாதவனுக்கு வைத்தியம் ஒன்றும் இல்லைங்கிற நிலைமையை மாற்றி ஒரு கூலி தொழிலாளி கூட இதய மாற்று அறுவை சிகிச்சையை ஒரு பெரிய மருத்துவமனையில் செய்ய முடியுங்கிற புரட்சி kalaignar காப்பீட்டு திட்டத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. அது மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு பத்தாம் வகுப்பில் இருபத்தொம்போது பேர் மாநிலத்திலே முதல் மதிப்பெண் பெற்று, ஒரு புரோட்டா மாஸ்டருடைய மகன் மாநிலத்தில் முதல் மதிப்பெண் பெற்று கலெக்டர்கிட்ட மெடல் வாங்குறான்னா அது சமச்சீர் கல்வி திட்டம் தந்த ஒரு பெரிய வெற்றி. இது மாதிரி கல்வியில், பெண்களுடைய பொருளாதார சுதந்திரத்தில், மருத்துவத்தில், தொழில்துறையில், வேலைவாய்ப்பில், விவசாயத்துறையில் எல்லாத்துலேயும் முத்திரை பதித்த ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. மக்களுக்கு வந்து அது நல்லாவே தெரியும். AIADMK ஆட்சியில் வந்து எதுவுமே சரியாக செய்யலைன்ட்டு. வெள்ளத்தில் அன்னைக்கு பாதிக்கப்பட்ட நேரத்தில் கூட Jayalalitha அவர்கள் வந்து தன்னுடைய தொகுதியில் அந்த காரை விட்டு இறங்காமல் திரும்ப போயிட்டாங்க. ஆனால் தொண்ணூற்றி மூணு வயசுலேயும் வந்து மக்களை நேரடியாக சந்தித்தவர் கலைஞருங்கிறத சென்னையில் இருக்க மக்கள் எல்லாம் நேரடியாக பார்த்து அனுபவிச்சிருக்காங்க.
நீங்கள் ஸ்டாலினை பற்றி பேசுனீங்க. ஸ்டாலினுடைய நமக்கு நாமே பயணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அது இன்னும் கூட மக்களை இன்னும் இயல்பாக அவர் நெருங்கலை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை எதிர்க்கட்சியில் வைக்கிறாங்க. அது ஒரு ஆர்டிஃபிஷியல் லுக்காக தான் இருந்துச்சு, அது மோடியை பார்த்து காப்பிடிக்கிறார்கள் இவர்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. நமக்கு நாமே பயணம், அவருடைய அந்த பயணம் அப்படிங்கிறது, பிரச்சாரம் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மக்களை ஈர்த்திருக்கிறதுன்னு நினைக்கிறீங்க?
MK Stalin அவர்கள், தளபதி அவர்கள் செஞ்ச நமக்கு நாமே திட்டத்தை பார்த்துட்டு எல்லாரும் அதே மாதிரி இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. போய் டீ குடிக்கிறாரு ஒருத்தர், அவரும் பனியன் போட்டு ஓடுறாரு, அவரும் சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறாரு. டீ குடிக்க போகிறப்ப அந்த டீ கடைக்காரன் சொல்கிறான், ஏற்கனவே ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு போயிட்டாரியா, இன்னும் எத்தனை பேர் வந்து குடிப்பீங்க, இன்னும் பனியனை போட்டு நீ இப்போ ஓடி பிரயோஜனமே இல்லை, ஏற்கனவே ஒருத்தர் ஓடிட்டார். காலையில் வந்து ஒரு நாலு மணிக்கு ஒரு சேவல் கூவும், அதுதான் உண்மையிலே மக்களை தட்டி எழுப்ப கூவக்கூடிய சேவல். அஞ்சு மணிக்கு ஒரு சேவல் கூவும், அது நாலு மணிக்கு கூவுன சேவலை பார்த்துட்டு கூவுறது. அந்த சேவலை கூட விட்டுறலாம் பேசாமல். இந்த ஆறே முக்காலுக்கு விடிஞ்ச பிறகு ஒரு சேவல் கூவும், அதெல்லாம் வந்து சேவலுக்கே லாயக்கு இல்லை. மக்களை எழுப்புவதற்கு முதலாக கூவிய சேவல் தான் தளபதி என்ற நமக்கு நாமே திட்டத்தினுடைய நாயகன். அது மாதிரி ஒரு திட்டத்தை முன்னிறுத்தி மக்களோடு அரசியல்வாதிகளை வந்து மக்கள் போய் பார்த்த காலம் போய் அரசியல்வாதிகள் இன்றைக்கி மக்களை தேடி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கன்னியாகுமரியிலேருந்து இன்றைக்கி காஞ்சிபுரம் வரைக்கும் உருவாக்கி தந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டமிட்ட ஒரு அருமையான ஒரு மக்கள் நல பணி அது.
அதனால் இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை.
நீங்கள் இன்னமும் கூட கூட்டணிகளுக்கான இடங்களை பேசிக்கொண்டிருக்கிறீர்கள், என்னென்ன தொகுதிகள்னு பேசிக்கொண்டிருக்கிறீங்க. ஆனால் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களே அறிவிக்கப்பட்டு அத்தனை தொகுதிகளிலும் இரட்டைலை சின்னத்தில் அவர்கள் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டு அவங்க களத்துக்கே இறங்கிட்டாங்க, பிரச்சாரத்திற்கான திட்டங்களை தொடங்கிட்டாங்க. நாளை முதல் அவர் வந்து பிரச்சாரத்துக்கே இறங்குறார் செல்வி Jayalalitha ஒன்பதாம் தேதி முதல் அப்படின்னு சொன்னால் அவர்கள் வேட்பாளர்களை அறிவித்து இன்னும் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதானே பொருள். அது இன்னமும் அவர்கள் பலமாக இருப்பதைத்தானே உணர்த்துகிறது.
அதிமுகவில் இன்றைக்கி வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டவங்க எல்லாரும் ரொம்ப இப்போ பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து வேட்பாளர் ஆயிட்டேன்ட்டு போய் கோயிலில் கடாலாம் வெட்டி விருந்தெல்லாம் வச்சுட்டார். வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் மாலை முரசை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவர் வேட்பாளராக இருந்து மாற்றிட்டாங்க. சாப்பிட்டேன் பூரா என்ன மாமா விருந்து போட்டு இப்படி ஆகி போயிட்டியான்ட்டு அங்கனே எல்லாம் அழுதுட்டு போனான். அதனால் இன்றைக்கி அதிமுகவில் என்ன நடக்குதுன்னு தலைமைக்கும் தெரியல, தொண்டர்களுக்கும் தெரியல. அதனால் அதிமுகவுக்கு என்ன பாட்டு சரியாக இருக்கும்னா, ஒன்றுமே புரியலே உலகத்திலே, என்னமோ நடக்குது மர்மமாயிருக்குது, ஒன்றுமே புரியலே உலகத்திலே, கண்ணிலே கண்டதும் கனவாய் போனது, காதிலே கேட்டதும் கதை போலானது, என்னான்னு தெரியல சொன்னாலும் விளங்கல, என்னை போல ஏமாளி எவனும் இல்லை. அதிமுகவில் சீட்டு வாங்கினவங்க தொண்டர்கள் எல்லாம் இப்படி தான் பாடிக்கிட்டு இருக்காங்க.
கடந்த காலங்களில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலிமையான மிக வலிமையான கூட்டணிகளோடு தேர்தலை சந்தித்தது. இந்த முறை அவ்வாறான ஒரு கூட்டணி இல்லாத நிலையில் தேர்தலை சந்திக்கிறது. மதிமுகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், இடதுசாரிகள், இன்ன பிற விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா கட்சிகளுமே இன்றைக்கு தனித்தனி அணியாக போட்டியிடுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய பலமான வலுவான கூட்டணி இல்லாத நிலையில் திமுக எந்த நம்பிக்கையில் என்ன அடிப்படையில் இந்த தேர்தலை சந்திக்கிறது?
கூட்டணி வந்தாலும் வராவிட்டாலும் ஒரு தனி கபடி பிளேயர் கடைசியாக மூச்சை பிடிச்சி ஏழு பிளேயர்களையும் அவுட் பண்ண வரலாறுலாம் இருக்குது. இன்றைக்கி அந்த நிலைமையில தான் திராவிட முன்னேற்ற கழகம் முழு உற்சாகத்தோடு இருக்குது. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், கொஞ்சம் முயன்றால் இங்கு என்ன நடக்காதது, எண்ணி துணிந்தால் இங்கு எது கிடைக்காதது, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். புள்ளைய பெறுகிற அம்மாவுக்கு பத்து மாசமும் எதிர் நீச்சல், பிறக்கிற குழந்தை நடக்கிற வரையில் தரையில் போடுவது எதிர்நீச்சல், பள்ளிக்கு பள்ளி இடத்துக்கு அலையும் அப்பனுக்கு அதுதான் எதிர்நீச்சல், பிள்ளைக்கு எப்படி இடம் கிடைச்சாலும் பரீட்சை வந்தால் எதிர்நீச்சல், எதிர்நீச்சல். எவ்வளவு துயரங்கள் சோதனைகள் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு அறுபது ஆண்டு காலம் கொடியையும் கட்சியையும் சின்னத்தை மாற்றாத ஒரே கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஆலமரம். அதுதான் ரெண்டாயிரத்தி பதினாறிலே தமிழகத்தினுடைய ஆட்சி கட்டிலை பிடிக்கும் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை.
நன்றி. உங்களுடைய தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள், மிக்க நன்றி. உங்கள் வருகையை மதித்து கௌரா பதிப்பகம், சாரதா பதிப்பகம் வழங்கக்கூடிய புத்தகங்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக அமர்ந்தே வாங்கலாம். நன்றி. இந்த அளவிலே இந்த சிறப்பு கேள்வி நேரத்தை திரு லியோனி அவர்களுடனான இந்த சிறப்பு கேள்வி நேரத்தை நான் நிறைவு செய்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. அந்த வகையில் மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.